இதுவரை தமிழ்நாட்டிலே யாரும் அது போன்ற மாநாடு நடத்தியது கிடையாது. கணக்கில் இல்லாத நம் சொந்தங்கள் நம் அங்கே வந்தார்கள். இதெல்லாம் எதிர்கட்சிகளும் மற்ற கட்சிகளெல்லாம் பார்த்து அப்படியே பொறாமையில பொங்கி அவனுக்கு தாங்க முடியல. அதிலும் குறிப்பாக திமுக காரங்களுக்கு அதை தாங்கல முடியல. எங்கடா வந்தாங்க, எப்படிடா வந்தாங்க, எங்கிருந்து வந்தாங்க, அவங்களே செலவு பண்ணி வந்தாங்களே. இதுதான் ரத்த பாசம், இதுதான் நம்ம ரத்த பாசம். இது ஒரே அழைப்பு, என் தம்பிகளா என் தங்கைகளே வாங்க, நமக்கு ஒண்ணு கூடுவோம், ஒன்று கூடுவோம் என்று ஒரு அழைப்பு, அவ்வளவுதான். அவங்களே செலவு பண்ணாங்க, அவங்களே பஸ்ஸை பிடிச்சாங்க, 3 வேளைக்கு சாப்பாடு எடுத்து வந்தாங்க, குடிக்கிற தண்ணி எடுத்து வந்தாங்க. அங்க வந்தாங்க, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அங்கேயே தங்கினாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு ஆரப்பாட்டம் ஒண்ணுமே எதுவும் கிடையாது. ஒரு சின்ன பிசுறு கூட இல்லாம காலையில 4 மணிக்கு தான் திரும்பி கிளம்புனாங்க அங்கிருந்து. பொறுமையா, அவ்வளவு பொறுமையா எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அங்க உங்க வந்துட்டாங்களா, அப்படியா, இப்படி நடக்கும், அப்படி நடக்கும். நமக்கு மீது வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? இந்த மாநாடு நடக்கக்கூடாது. 4 வழக்கு போட்டாங்க. அதுல ஒரு வழக்கு என்ன தெரியுமா? 38 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம சாலை மறியல் செய்தோமா, அந்த சாலை மறியல்ல மரங்களை வெட்டி போட்டாங்களா, அதனால இப்போ இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க கூடாதான். நியாயம். இன்னொரு வழக்கு, 12 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மாநாடு நடத்தணுமா, அப்போ மரக்காணத்துல கலவரம் நடந்ததா, அதுக்காக இந்த மாநாடு நடத்தக்கூடாது. என்னென்ன தடைகள் வந்ததோ அவ்வளோ தடைகளும் போட்டாங்க. ஆனால் அந்த தடைகள் எல்லாம் உடை தெரிந்து நீங்கள் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நீங்கள் நடத்தினீர்கள். நீங்க தான் நடத்தினீங்க இந்த மாநாட்டை. நான் ஏதோ உங்களை வழி நடத்தினேன், அவ்வளவுதான். அப்படி இவ்வளோ பெரிய மாநாட்டை நடத்த அளவிற்கு உங்களுக்கு தகுதிகளும் திறமைகளும் இருக்கிறது. ஏன் நாம் ஆட்சிக்கு வர முடியாது, வரக்கூடாது? இந்த செயல் திட்டம், இந்த உணர்வுகள், இந்த உழைப்பு, இந்த வீரம் அத்தனையும் வருகின்ற தேர்தலிலே நாம் வெளிப்படுத்த வேண்டும், காண்பிக்க வேண்டும். 36 ஆண்டுகள் நம் கட்சி தொடங்கி ஆனாலும் நாம் இன்னும் ஆள முடியவில்லை. தமிழ்நாட்டில் இதுவரை நமக்கு ஒரு அமைச்சர் கூட கிடையாது. மத்தியிலே வந்து விட்டோம். ஆனால் தமிழ்நாட்டில் நாம் வர வேண்டும். ஆட்சிக்கு வந்தால்தான் நம்முடைய கொள்கைகளை நிலைநாட்ட முடியும், செயல்படுத்த முடியும். நம் கொள்கைகள் என்ன? சமூக நீதி. இன்னைக்கு யார் யாரைக்கிட்டயோ கேட்டுட்டு இருக்கிறோம். ஐயா கேட்டுட்டு இருக்கிறார், எம்ஜிஆரை பார்த்தாரு, கருணாநிதி கலைஞரை பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையாரை பார்த்து கேட்டார், எடப்பாடி பழனிசாமி இப்போ ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டார். சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்க, பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, படிப்பு கொடுங்க, வேலையை கொடுங்க. எவ்வளவு காலமையா நம்ம கேட்டுட்டு இருப்போம். நாமும் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும். அப்படி நடந்தால்தான் வன்னிய சமுதாயத்து மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்துக்கும் சமூக நீதி கிடைக்கும்.